வாங்க, வணக்கம் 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 மக்களே. காலையில் ஒரு கல்யாணத்துக்கு கூப்பிட்ருந்தாங்க. எங்கள் வீட்டு பக்கம் ஒரு பக்கத்து கட்டிலேருந்து போனோம். கல்யாணத்தை பார்த்தோம். அதுவும் பத்திரிக்கையில் வேறு 11 மணியோடு முடிஞ்சதுன்னு போட்டுட்டாங்க. நாங்களா பேரனெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு தானே போகணும். அதனால் டக்குன்னு வேக வேகமாக முடிச்சுட்டு ஓடணும். நாங்கள் போய் தான் அவங்களே போகலை, நாங்களும் வீட்டுக்கே வந்துட்டோம் 11:15க்கெல்லாம். அதனால் நல்லா இருந்துச்சு. ஒரு தோசை போட்டாங்க. தோசையில் வந்து ரெட் கலரில் அப்படியே தூவி இருந்தாங்க. இது இட்லி பொடி நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து குஷ்பு இட்லின்னு ஒன்று போட்டாங்க. வெஜிடபிள் ரைஸ் போட்டிருந்தாங்க. ஒரு வடை வச்சுருந்தாங்க. அப்புறம் ஸ்வீட்டுங்கிற இதில் ஒரு அல்வா சின்ன சின்ன பீஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் தண்ணி பாட்டில் தனித்தனியாக வச்சுருந்தாங்க. ஒரு இலை வச்சாங்க. இலையில தான் போட்டு எல்லாம் போட்டாங்க. 3 சட்னி, சாம்பார் எல்லாம் வச்சாங்க. தயிர் பச்சடி வச்சாங்க. இது எல்லாத்தையும் காலையில் எப்படி சாப்பிடுவீங்க? ஒரு இட்லி நான் சாப்பிட்டது, ஒரு இட்லி, ஒரு குஷ்பு இட்லி, ஒரு தோசை. அது வந்து பொடி போட்டிருந்தாங்க. பொடி தோசை ஒன்று, ஒரு இட்லி, கொஞ்சமாக வெஜிடபிள் ரைஸ் அது கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஒரு உளுந்து வடை வச்சுருந்தாங்க. உளுந்து வடை, அந்த உளுந்து வடை சாப்பிட்டேன். பாதி அல்வா கடிச்சிட்டு அப்படியே இலையில வச்சுட்டு மூடிட்டு, இலையில வச்சு மூடிட்டு வந்தாலும் சங்கடமாக இருக்குது. எத்தனை பேர் சாப்பிட்றதுக்கே எல்லாம் அலையிறாங்க. அதனால் இலையில வேணும்னா மட்டும் வாங்கிக்கணும். எல்லாருமே மக்களே வேணுங்கிறத மட்டும் வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா வெய்யி வெய்யின்னு கண்ணாசைக்கு எல்லாம் வைக்க சொல்லிவிட்டு கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அதை அப்படி அப்படியே டீசெண்டாக ஒருத்தர் மூடி வைக்கிறாங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு ஐயோ நம்மளை தப்பாக நினச்சிடுவாங்கன்ட்டு எல்லாம் வச்சு மூடி வைக்கிறது. அதையெல்லாம் பண்ணாதீங்க. நான் அப்படி பண்ண மாட்டேன். எனக்கு பிடிச்சிருந்தா நான் வாங்கிக்குவேன், பிடிச்சிருந்தா நான் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு நீட்டாக சாப்பிட்டுட்டு தான் இருந்திருப்பேன். சட்னிங்கெல்லாம் மிச்சம் வச்சுருவேன். இப்போ நல்லா இருந்துன்னா வலிச்சு சாப்பிட்ருவேன், நல்லா இல்லைன்னா வச்சுருவேன். நல்லா இருந்துச்சு. விருந்து போனோம். அப்படி விருந்துக்கு போயிட்டு வந்தாலே ஒரு வீட்டில் இருக்கிற நேரம் ஒரு வெளியில் போயிட்டு வந்தால் அது ஒரு இது மாதிரி இருக்குது, என்னமோ சாதிச்சுட்டு வந்த மாதிரி. அதுக்கெல்லாம் டிரைவர் வேணும். போகிறதுக்கு டிரைவர் ரெடி ஆகணும். டிரைவர் ரெடி ஆனால் தான் நம்ம போகலான்னு போக முடியும், சரிங்களா? இப்படி அதனால் நான் இப்போ எது சொல்ல வந்தேன்னா, கல்யாண மண்டபத்தில் வந்து நிறையா வாங்கி வாங்கி வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ வெளியிலலாம் பார்த்தா அப்படியே சாப்பாட்டுக்கு அலையுதுங்க, பாவமாக இருக்குது. நாம் போய் வாங்கி போட முடியுமா? அதை நம்மளால் முடிஞ்சால் 10 ரூபா தானம் பண்ணிட்டு வரலாம், அவ்வளோதான். ஒன்றும் பண்ண முடியல. கடவுள் வந்து யார் யாருக்கு என்ன நடக்கணுமோ அதை நடத்திட்டு தான் இருக்கார். என்ன நடக்குமோ அதுவும் நடக்கும், சரிங்களா? அதனால் எதுவும் வீணாக்காதீங்க, யாரும் மேலே கோவப்படாதீங்க, பொய் பேசாதீங்க, திருடாதீங்க, நாணயமாக நம்பிக்கையாக இருங்க. உங்களுக்கு மிஞ்சியதை தனக்கு மிஞ்சியதை தானம் தர்மங்கிறாங்க. உங்களுக்கு மிஞ்சியதை யாரோ 2 பேர் வயிற்ற நிறச்சி விடுங்க, பாவம். அந்த அவங்க வாழ்த்தாட்டி பரவாயில்ல, அவங்க சாப்பிட்டுட்டு அந்த வயிறு வந்து வாழ்த்துமா, அப்பாடா பசிக்கு கிடச்சிச்சு அப்படின்னு அந்த வயிறு மட்டும் நினச்சி பார்க்குமா நம்மளை. அதனால் அது வாழ்த்தும். அது கரெக்டாக நீங்கள் செய்யுங்க. வயிறு வாழ்த்தும். ஆள் வாய் வாழ்த்தாட்டியும் வயிறு வாழ்த்தும். சிக்கனத்தை கடைப்பிடிங்க, வீணாக்காதீங்க. தண்ணி அப்படி தான் அங்கங்கே திருவி விட்டு வந்துடுறாங்க, அது வாட்டுக்கு போயிட்டுருக்கிறது. அப்புறம் டாய்லெட்டுக்கெல்லாம் போனால் தண்ணி ஊற்றுறதில்ல, யாரோ ஒருத்தர் கழுவி விட்டு நம்மளுக்கு என்ன அப்படின்னு வர்றாங்க பொது இடங்கள்லாம். நான்லாம் எங்கே போனாலும் முதல்ல ஒரு பக்கெட் தண்ணி ஃபுல்லாக பிடிச்சி ஊற்றிட்டு யூரின் போயிட்டு எல்லாம் நீட்டாக கழுவி விட்டுட்டு தான் அடுத்தவங்க போகும்போது மூஞ்சி சுளிக்கக்கூடாது.
அப்படி வைக்கணும். தன்னை போல் பிறரையும் நேசின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உங்களை பற்றி உங்களை மாதிரியே மற்றவங்களும் இருப்பாங்கன்னு நேசித்து அவங்களுக்கும் நல்லது பண்ணுங்கள். சுத்தமாக இருங்க, சுகாதாரமாக இருங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். இந்த இதை முடித்துக்கொள்கிறேன்.